வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. சும்மா மொட்டை மாடிக்கு வந்தேன். மேலே தான் மொட்டை மாடி கிடையாது, பையன் ரூமாண்ட வந்தேன். வெயில் பயங்கரமாக அடிக்குது, அதே சமயம் அப்படியே டல்லாகிடுது. கிளைமேட் அந்த மாதிரி போல இருக்குது. இப்போ கண்ணை பூசு அந்த அளவுக்கு வெயில். சமையல் ஆயிடுச்சு அவங்க வீட்டில்? ரைட். இன்னைக்கு வியாழக்கிழமை, இன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது எனக்கு. செங்கல்பட்டு செங்கல்பட்டில் ப்ரோக்ராம் கூப்பிட்ருக்காங்க. ஏஜ் அட்டன் பண்ணியிருக்காங்க ஒரு ஒரு ஒருத்தவங்களுடைய பொண்ணு. அது கூப்பிட்டுருந்தாங்க, பிரபு சார் மாதிரி அண்ணன், ஒரு டிஆர் சார் மாதிரி அண்ணன்ட்டு. செங்கல்பட்டு தான் மதுரா, செங்கல்பட்டு மதுராந்தகம், மதுராந்தகத்துள்ள ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ளே போனோம் நாங்கள். நான் சொல்லிட்டேன், வரது கஷ்டம்தாங்க, நான் டூ வீலரில் தான் போவேன். பேமெண்ட் எவ்வளோ தருவேன்னு கேட்டதுக்கு ஆயிரத்தி ஐநூறுவான்னாங்க. இங்கே பெட்ரோலுக்கு எனக்கு அறநூறுவா ஆகிடுங்க, அவ்வளோ தொலை வர முடியாதுங்க. நீங்கள் ஒரு அஞ்சாயிரம் கொடுத்தா பரவாயில்ல, நான் தரமாட்டேன்ட்டாங்க. சரி, ஆயிரத்தி ஐநூறுவா தரேன்னாங்க. போகலாமா வேணாமா யோசனையாக இருக்குது. போகிற வழியில் வண்டி ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா அது வேறு. காலையில் வண்டி எடுத்தேன். என் நேற்று வந்து என் பையனுடைய வண்டி, மருமகளுடைய வண்டி எடுத்தேன். புருன்னு போனால் டமுக்குன்னு நின்றுச்சு. தம்மு தூண்டு இம்மு தூண்டு என்னமோ பின்னு போயிடுச்சு கார்பரேட்டில் சொல்லிட்டு மாற்றணும் சொல்லிட்டு முந்நூற்றி பதினோருவா என்னமோ, முந்நூற்றி ப முந்நூறு முந்நூற்றி பதினோருவா. அது மாற்றுறதுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா கேட்டார். நேற்று நைட் எடுத்து அது முந்நூறுரூவா பெட்ரோல் வேஸ்ட் ஆச்சு. எடுத்து வந்து போட்டேன். வண்டி ஏற்றிட்டு வச்சிட்டேன். சரி, இப்போ நான் கிளாஸ் போயிடுவாங்க. கண்ணு பூசுதுங்க, நேரில் வந்துடுறேன். கண்ணு பூசு நம்மளுக்கு இது பாருங்க, இதுதான் ஸ்டாண்டு. உங்கள் ஸ்டாண்டை காமிக்க சொல்லியிருந்தாங்க. இதுதான் ஸ்டாண்டு. செங்கல் வச்சுட்டு பட்டாயிடுச்சா, பூசுது கண்ணு. ஆ ஓகே, இப்போ நேரில் இருக்கு. ஆச்சுங்களா. அப்புறம் நேற்று ஒரு முந்நூறுரூவா பெட்ரோல் போட்டேன். இன்னும் ஆச்சு, ஒரு ஆயிரரூவா காலி ஆச்சுன்னு வச்சுங்களேன். இன்றைக்கி காலையில் வந்து தம்பி பேசிட்டு கீசிட்டு வண்டி எடுத்தேன். இப்போ ஏன் வண்டி ஹோண்டா ஆக்டிவா புர்ருன்னு எடுத்தால் டபுக்கு ஃபுல் ரைஸ் ஆகுது, வண்டி கொஞ்சம் கூட மூவ் ஆகலை. என்னடா இது சொல்லிட்டு மெக்கானிக்கிட்ட போனால் பெல்ட்டு கட் ஆயிடுச்சு. நாங்கள் சரி பெல்ட் எவ்வளோன்னா ஐநூறுரூவா சொன்னார். சரி மாற்றுங்க பெல்ட்டு மாற்றுங்கன்ட்டேன். கொடுத்துட்டு வண்டி கொடுத்துட்டு இப்போ தான் போய் எடுத்துட்டு வந்து கீழே விட்டு மேலே வரேன். ஆ கிளச் வர தட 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 தடன்னு ஆடுன்னு இருந்துச்சு. அது கொஞ்சம் பாருங்க அண்ணா. சரி பார்க்குறேன்னாரு. ஸோ பெல்ட் ஐநூறுரூவா, பெல்ட்டு மாற்றுனதுக்கு முந்நூறுரூவா, கிளச்சு ஒரு முந்நூறுரூவா, ஆயிரத்தி நூறுரூவா. நேற்று ஒரு ஆயிரரூவா, இன்றைக்கி ஒரு ஆயிரத்தி நூறுரூவா. பெட்ரோல் ஒரு முந்நூறுரூவா போட்டுங்களேன் என் வண்டிக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி நானூறுரூவா. நேற்று நான் டான்ஸ் ப்ரோக்ராம் போயிட்டு வாங்கினது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரத்தி நானூறுரூவா காலி, நூறுரூவா தான் லாபம். அதே மாதிரி இப்போ செங்கல்பட்டு ஒரு பிரதரை கூப்பிட்டுருக்காரு. அங்கே ஆயிரத்தி ஐநூறுவா தரேன்டாரு. போய் டான்ஸுக்குன்னு சாப்பிட்டு வந்தால் போகிறதுக்கு முந்நூறுரூவா பெட்ரோல் ஆகிடும், வரதுக்கு முந்நூறுரூவா பெட்ரோல் ஆகிடும்.
மிச்சம் தொள்ளாயிரரூவா இருக்கும். நம்மளோட டைம் சரியில்லைன்னா வண்டி எதனா ஆச்சுன்னா டயர் மாற்றணும்னு சொல்லிட்டாங்க. வண்டி என் டயர் ஃபுல்லாக போயிடுச்சு. நான் டயர் மாற்றிருக்கேன்னா மோசமான நிலைமையில இருக்குது டயர்னு சொல்லியிருக்காரு. கீழே போய் டயரை காமிக்கிறேன், சாயங்காலம் காமிக்கிறேன் பாருங்கள். மழை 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 மழைன்னு இருக்கு, நான் கவனிக்கல. பஞ்சர் ஆயிடுச்சு, நடுவு வழியிலனா பஞ்சர் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க. எங்கே செங்கல்பட்டு ஹைவேஸில் போகிறப்போ ஹைவேஸில் ஒரு பஞ்சர் கடையும் இருக்காது, தள்ள வேண்டியதாக இருக்கும். அது ஓசம் வரல, நான் மே வரவே மாட்டேன்ட்டேன் நான், அவ்வளோதான். இப்போது நாளைக்கா நாளை நீங்கள் போயிட்டு டயர் மட்டும் மாற்றணும். டயர் ஆயிரத்தி முந்நூறுவாவில் ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி எண்ணூறுவா இந்த ரேட்டில் இருக்கான். உங்களை என்ன ரேட் வேணுமோ மாற்றிங்கன்னு சொல்லிட்டாரு. ஓகே, அதாவது என்ன சொல்லுவாங்க, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவங்க காசு நம்ம கை விட்டு போகாது, பத்திரமா இருக்கும். நம்ம ஏமாத்தினா காசு அனாவசியமாக போயிடுவாங்க. அதெல்லாம் சும்மா போயிங்க. ஏமாத்துறவன் ஏய்க்கிறவன் காசு நல்லா இருக்குது, நல்லா வீடு கட்டணும், சூப்பராக வேறு லெவலில் இருக்கான். இந்த மிடில் கிளாஸ்லாம் ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பாதிக்கிறான் பாருங்கள், அவனு தான் தேவையில்லாமல் வண்டி செலவு, மருத்துவ செலவு, திடீர்னு எதனா ஒரு செலவு வரும். திடீர்னு வீட்டில் வந்து மோட்டர் ஒர்க் பண்ணாது, அந்த மோட்டர் செலவு எதனா ஒன்று வரும், கண்ணு கூசும். சரி ஓகே, நம்ம புலம்பிட்டு தான் இருக்கணும். என்ன மாதிரி நீங்களும் தான் புலம்புவீங்க இல்லையா? நான் புலம்பும்போது நீங்கள் கேட்குறீங்க, நீங்கள் புலம்பும்போது யார் கேட்க போகிறா? அதான் யூடியூப் வசதி உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு, கோச்சிக்காதீங்க. ரைட், ஓகே. இதான் ஸ்டாண்டு சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்டாண்டை தூக்கி பத்திரமா இங்கே வச்சுருவேன். ஒரு பிரதர் கேட்டிருந்தேன், அண்ணா நீங்கள் என்ன ஸ்டாண்டு யூஸ் பண்ணுறீங்க காமிங்கன்ட்டு. அதான் ஸ்டாண்டு. ஆ, வெயில் கொளுத்துது இன்றைக்கி. ஓகே, நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம வீட்டில் எதை பண்ணி நான் கடைக்கும் சு தம்பி குளிப்பாட்டு கடைக்கும், அப்புறம் மளிகை கடைக்கும் மெக்கானிக் கடையும் அலைஞ்சின்னு இருந்தேன். சரி கீழே போகலாம் வாங்க. நம்ம வீட்டில் என்ன சமையல் தெரியும்? அப்பா கண்ணுங்களாம் எரியுது. என்ன சமையல் பார்க்கலாமா? இந்த வரேன். சமையல் என்ன பார்க்கலாமா இன்றைக்கி? வாமா மின்னல், ஓ நீயே சொல்லு, நான் நீ தான் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்க, நீயே சொல்லு.
வடித்த சாதம்,
சூடாக இருக்கு.
பூண்டு ரசம்,
பூண்டு ரசம்,
எல்லா வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு சாம்பார், கேரட், சவ் சவ், பூசணிக்காய், கத்திரிக்காய் எல்லாம் போட்டு சாம்பார் ஃப்ரை.
கேரட்டு எல்லாம். ம்
இது வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை.
இன்னும் உருளைக்கிழங்கு ஃப்ரை வித்தியாசமாக இருக்குது. ஸோ நம்ம வீட்டில் அது என்ன மீல் மேக்கர் ஃப்ரை, உருளைக்கிழங்கு ஃப்ரை
இது வந்து விக்கிக்கு பையனுக்கு, அது நம்மளுக்கு.
டயட்டு. சரி ஓகே, வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.